காலை வணக்கம். இப்போ இந்த தீர்ப்பை நான் அவங்க கூட பகிர்ந்து போகிற தீர்ப்பு இருக்க, இது வழக்கறிஞர்களுக்கு, சட்டக்கல்லூரி மாணவர்களுக்கு, அரசு வழக்கறிஞர்களாக தேர்வு எழுத தயாராக இருக்கும் மாணவர் அ, வ- வழக்கறிஞர்களுக்கு, ஏற்கனவே அரசு வழக்கறிஞர்களாக இருப்பவர்களுக்கு, என்னுடைய பதிவை அவர்கள் நேரடியாகவோ அல்லது வாரிசுகள் மூலமாகவோ பார்த்து கொண்டிருக்கும் நீதி அரசர்களுக்கு மிக அருமையான என்னன்னு கேட்டிங்கன்னா, சிஆர்பிசியில் அதிகமாக அஹ், முக்கியமாக உரிந்து பு- புணர்ந்து கொள்ள உணர்ந்து கொள்ள இருக்கிற ஒரு விவரம் என்னன்னா ஃப்ரேமிங் ஆஃப் சார்ஜ். அதுதான் நீதி அரசர்களுடைய அஹ், நீதிபதிகளுடைய கடமைகள். எப்படி ஃப்ரேமிங், குற்றச்சாட்டு எப்படி வனைவது என்பது தான் ஆழமாக தெரிவிக்க டூ ஒன் செக்ஷன் டூ லெவன்லேருந்து இருக்குது, எப்படியெல்லாம் ஃப்ரேம் பண்ணணும்னு சொல்லிட்டு. ஸோ ஃப்ரேமிங் ஆஃப் சார்ஜ் வந்து நான் பெயிலபிள் ட்ரையல் அஃபென்சஸ் சாப்டர்லேயும் செஷன்ஸ் கோர்ட் ட்ரையல் சாப்டர்லேயும் சார்ஜ் ஃப்ரேம் பண்ணுறது ரொம்ப பிளேஸ் வைட்டல் ரோல். இந்த கேஸு வந்து இப்போ நான் அவங்க கூட பங்கு போடுற கேஸில் வந்து இந்த உச்சநீதிமன்றம் வந்து ஃப்ரேமிங் ஆஃப் சார்ஜ் எப்படி பண்ணணும், ஃப்ரேமிங் ஆஃப் சார்ஜில் இர்ரெகுலாரிட்டியாக இருந்தால் நீதிமன்றம் அதில் தலையிடலாமா, அப்படி தலையிடலாம்னா எப்பொழுது தலையிடலாம், சார்ஜ் எல்லாம் எப்படி ஃப்ரேம் பண்ணணுன்றது சொல்லியிருக்காங்க. A I R two thousand twenty five Supreme Court forty eight twenty five, A I R two thousand twenty five Supreme Court forty eight twenty five. இது வந்து சுசில்குமார் திவாரி வர்சஸ் ஹரேராம் சா அண்ட் அதர்ஸ். இந்த வழக்கில் முதல்ல இந்த வழக்கினுடைய வரலாறை தெரிஞ்சுங்க. ஒரு இளம்பெண், கிராமத்தில் இருக்கிற பொண்ணு, அதை வந்து பதிமூணு வயசு இருக்கும்போது ஒருத்தர் வந்து கற்பழிச்சிடுறாரு. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து இன்னொருத்தர் அவர் தம்பியை தேடிட்டு போகும்போது அந்த வீட்டில் தனியாக இருக்கிற அந்த பையன் பின்னாடி இருக்கான் ரூமில் அவன் தம்பின்னு சொல்லி அவனை அவளை அமுச்சு கற்பழிச்சிடுறான். அதுக்கப்புறம் இந்த ரெண்டு பேரும் மாறி மாறி அந்த பொண்ணோட உடலுறவு கொண்டிருக்காங்க. அந்த பொண்ணு வந்து கர்ப்பவதி ஆயிடுது. கர்ப்பவதி ஆகி வயிற்று வலிக்கும் போது அவங்க அம்மா வந்து ஆஸ்பத்திரிக்காக தன்னுடைய ஊ- தான் பிறந்த ஊருக்கு கூட்டு போகும்போது அங்கே அந்த பொண்ணு கர்ப்பமாக இருக்குது தெரியுது. அதுக்கப்புறம் அவங்க புகார் கொடுக்குறாங்க, சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணிடுறாங்க. கீழமை நீதிமன்றம் வந்து இவருக்கு வந்து ஆயுள் தண்டனை த்ரீ செவன்ட்டி சிக்ஸ்லேயும் இந்த போக்சோ கேஸ்லேயும் ஆயுள் தண்டனையும் ஃபைன் அமௌண்ட்டும் கொடுக்குறாங்க. ஆனால் உச்ச உயர்நீதிமன்றத்தில் அப்பீலில் என்ன சொல்கிறாங்கன்னா, இதில் வந்து டைம் ஆஃப் அக்கரன்ஸ் சரியாக குறிப்பிடலை சார்ஜில், ரெண்டு அக்யூஸ்டும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கா, அவங்க ரெண்டு பேரையும் ஒன்றா சேர்த்து சார்ஜ் ஃப்ரேம் பண்ணது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு.
ஏஜ் ப்ரூவ் பண்ணலை, ப்ரெக்னன்சி ப்ரூவ் பண்ணலை, என்னென்னவோ சொல்லி அக்யூட்டல் பண்ணிடுறாங்க. ஆனால் உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, இது வந்து மிகவும் பெரிய தவறு. என்னென்னா, ஃபஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இந்த குழந்தையோட சாட்சியத்தில் இருக்கிற சின்ன சின்ன தவறுகளை வச்சுட்டு அந்த குழந்தையோட சாட்சியை வந்து முழுவதுமாக மறைக்க முடியாது. டிஸ்பியூட்டட் ஏஜ் வந்து கிடையவே கிடையாது. மெடிக்கல் ரிப்போர்ட் சொல்லுது, சர்டிஃபிகேட் சொல்லுது, எல்லாமே இருக்குது. டேட் ஆஃப் அக்கரன்ஸ் வந்து ஹோலிக்கு சில நாட்களுக்கு அப்புறம்னு சொல்லியிருக்கு. அதனால் அது டேட்டிங்கு, ஏஜு, டைமு, ப்ரெக்னன்சி இதெல்லாம் வந்து பண்ணிவிட்டு ப்ரொசீஜரல் இர்ரெகுலாரிட்டியில் அக்யூட்டல் பண்ணது மாபெரும் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு, இதில் என்னன்னா என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த குற்றங்கள் வந்து என்னைக்கு நடந்தது, எப்படி நடந்ததுன்றது அக்யூஸ்டோட கான்சியஸுக்கு தெரியும். அதனால் வந்து அதை வந்து ஒரு குற்றமாக பண்ண முடியாது. நீங்கள் வந்து ஃப்ரேமிங் ஆஃப் சார்ஜ் வந்து எப்படி ஃபெயிலியர் ஆஃப் ஜஸ்டிஸ்ன்னு சொல்லலைன்னா அதை வந்து நீங்கள் ஏற்றுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு, இதில் வந்து two one five, four sixty four, two twenty three C R P C எல்லாம் வந்து டிஸ்கஸ் பண்ணிவிட்டு ஃபோர் சிக்ஸ்டி ஃபோரோட அதை டிஸ்கஸ் பண்ணி இதை வந்து த்ரீ செவன்ட்டி சிக்ஸ் ஐபிசியும் one one eight evidence act section four இதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணி இந்த கேஸு கீழமை நீதிமன்றம் வந்து தீர்ப்பு கொடுத்தது தப்புன்னு சொல்லிட்டு அந்த தீர்ப்பை ரத்து செஞ்சுட்டு உயர்நீதி கீழமை நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பை உறுதி செய்கிறாங்க. இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, பேராகிராஃபில் வந்து நீதிமன்றங்களுக்கு பேரா இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டில் சார்ஜ் ஃப்ரேம் பண்ணும்போது எப்படி கவனமாக இருக்கணும்னு ட டைரக்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் நீங்கள் பேரா இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு நீங்கள் தெளிவாக அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, நீங்கள் சார்ஜ் ஃப்ரேம் பண்ணும்போது ஒரு குறிப்பிட்ட தேதியிலேருந்து ஒரு குறிப்பிட்ட தேதிக்குள்ளாக நடந்திருக்கக்கூடும்னு சார்ஜ் ஃப்ரேம் பண்ணியிருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன தவறுகளுக்கெல்லாம் இது வந்து ப்ரொசீஜர் இர்ரெகுலாரிட்டிக்கெல்லாம் அக்யூஸ்டை வந்து விடுதலை பண்ணுறது மாபெரும் தப்புன்னு சுஷில்குமார் அண்டு சா சி சந்திர சர்மா வர்சஸ் ஹரேராம் சாஹி என்ற கேஸில் இந்த கழக்கு தீர்ப்பு கொடுத்ததாக பல்வேறு தீர்ப்புகளை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. அதில் என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, போக்சோ ஆக்டில் இருக்கிற ப்ரொவிஷன் பிரகாரம், ஜென்ரல் கிளாஸஸ் ஆக்டில் இருக்கிற ப்ரொவிஷன் பிரகாரம் இந்த டபுள் கன்விக்ஷன் கொடுத்தது இதை இந்த தீர்ப்பில் வந்து லுக் இன்ட்டு பண்ணல. இது வழக்கறிஞரும் அதை கவனத்துக்கு கொண்டு வரல. ஏன்னு கேட்டிங்கன்னா, அதில் என்ன சொல்லுதுன்னா, ஜென்ரல் கிளாஸஸ் ஆக்ட்லேயும் இந்த போக்சோ ஆக்டில் ஸ்பெசிஃபிக் ப்ரொவிஷனும் நீங்கள் வந்து இப்போ ரெண்டுமே ஒரு சம்பவத்துக்கு ரெண்டுத்துமே மேட் அவுட் ஆகுதுன்னாலும் நீங்கள் ரெண்டுத்துலேயும் சார்ஜ் வேணால் ஃப்ரேம் பண்ணலாம். ஆனால் கன்விக்ஷன் கொடுக்கும்போது எந்த குற்றச்சா எந்த குற்றத்துக்கு எந்த குற்றத்தில் இருக்கிற சரத்துக்கு அதிக தண்டனையோ அந்த தண்டனையை மாத்திரம்தான் கொடுக்க முடியும். இரண்டுத்துலேயும் தண்டனை வழங்க முடியாதுன்னு தீர்ப்பு சொல்லியிருக்கு. அதை இந்த வழக்கில் சொல்லப்படலை. அதனால் இது என்ன சொல்கிற, mere non compliance of section two twenty three would not ipso facto render the trial இன்வேலிடுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் அதுதான் இப்போ அதில் என்னன்னா, அது ரெண்டு பிரதர் தனித்தனியாக ச இது பண்ணியிருக்காங்கல்ல, as a part of same transaction இல்லாதனால இந்த சார்ஜ் இப்படி ஃப்ரேம் பண்ணு தப்பு, அவருக்கு தனியாக ஃப்ரேம் பண்ணி இவருக்கு தனி. ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து உங்களுக்கு ஆக்சுவலாக அதனால் என்ன பிரச்சனை, failure of justice, result of joint trial, அதனால் வந்து இது ஒரு அடிப்படையில் இந்த வழக்கு வந்து ரத்து செய்வது தவறுன்னு சொல்லி உயர்நீதிமன்றத்துக்கு ஒரு கூட்டு கூட்டி கீழமை நீதிமன்றத்துக்கு தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. இது என்னன்னா அவ்வளோதான், இதுக்கு மேலே ஒன்றும் சொல்ல முடியாது. காலை வணக்கம்.